So prize entry match யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Raina C C versus S four hundred. So Raina C C toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சுக்கு ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணோம். முதல் ஓவர் முதல் பந்து கேட்சிங்கான வாய்ப்பு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லை, அப்படியே நின்று பிடிக்கிறார் ஃபீல்டர். ஒரு விக்கெட். ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க Raina C C. New batsman Ram. Nice bowling, சரியான பேஸில் போடுறாரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
Dot ball.
இந்த பந்து
So bowler Jai யார்க்கர் தான் ட்ரை பண்ணுறாரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
பவுலர் சிங்கிள். ஜெர்சி நம்பர் எட்டு லொட்டை. டாஸ் பால் ஃபீல்டர் கையில் டாட்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட
லோ புல்டாஸ் அங்கே one bounce two bounce boundary.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாற வாய்ப்புள்ளதா?
Good shot. வந்த திசையிலே ஒரு பவுண்ட்ரி.
நான்கு.
இந்த பால் லோ புல்டாஸ்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ மூணு புல்டாஸ் பாலாகவே போட்டிருக்காரு.
இந்த பந்து டாட்.
அதில் ஒன்று மட்டும் தான் கனெக்ட் ஆச்சு.
ஒரு ஓவர் முடிவின் அணி
ஓவர். ஸோ ஃபஸ்ட் ஓவரில் அஞ்சு ரனில் போட்டு முடிச்சு. ரெண்டாவது ஓவர் முதல் பந்து ஷாட்
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள். வந்த திசையிலே நல்ல ஒரு ட்ரை.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாற வாய்ப்புள்ளதா?
அவர் ஒரு ஸ்டெப் பின்னாடி நின்றுருந்தாருன்னா கண்டிப்பாக அது catch. Two run. Inside edge, keeper நழுக விட சிங்கிள்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்லோயர் ஒன்
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஹைட்டு போயிருக்கு டிஸ்டன்ஸ் போல பவர் பிளேன்றதுனால இங்கே ஃபீல்டர் இல்லை. Two run. Step out, run out chance. ஒரு சிங்கிள்.
சிறந்த
டாஸ் பால் ஸ்ட்ரைட் திசையில்
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து நான்காக மாற வாய்ப்புள்ளதா?
கொஞ்சம் மிஸ்ஃபீல் பண்ணாங்க. ரெண்டு ரன் புஷ் பண்ணிட்டாங்க. Good running. Over.
இந்த இரண்டு ஓவரின் முடிவின் அணி ஓவரின் மூன்றாவது ஓவரின் முதல் பந்து.
So ரெண்டு ஓவருக்கு பதினாலு ரன் விளையாடி இருக்காங்க. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். மூணாவது ஓவர் முதல் பந்து அக்ராஸ்,
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஃபீல்ட். இங்கே விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் பெரிய சுத்து. ரன் அவுட் சான்ஸுங்க. எடுத்து அடிச்சிருந்தா single.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து. இந்த பந்து
Across body attack, dot ball.
சிறந்த முறையில் வீச
Good ஷாட்டுங்க. அங்கே
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஆறு ரன்கள்.
முதல் ஆறு. Good shot. Acre முறை
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்ட்ரைட் திசையில் ஒரு சிங்கிள். பெரிய சுத்து டாட் ஓவர்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து. இந்த பந்து டாட்.
ஸோ மூணு ஓவருக்கு இருபத்தி மூணு ரன் விளையாடி இருக்காங்க. எஸ் நாலாவது ஓவர் முதல் பந்து அக்ராஸ் ஃப்ரண்ட் சைடு எட்ஜ் ஸ்டிக்லேயே போட்டிருக்கோம்.
இந்த பந்திற்கு
சிங்கிள். பெரிய சுத்து டாட். ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ்
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
போல கேட்ச் விக்கெட் ஆகி வெளியேறாரு.
விக்கெட்.
ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தார்.
பெரியாம்பட்டியும்
நியூ பேட்ஸ்மேன் விஜய் ஸ்ட்ரைக்கில் கிட்டத்தட்ட முயற்சி. நல்ல ஃபீல்டுங்க, ரன் எடுக்க முடியாதுன்னு அவருக்கே தெரியும்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு
ஓட்டல. சுவிட்சிட் முயற்சி, சரியான இடம் dot.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
What a ball, dot over.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து டாட்.
So நாலு ஓவருக்கு இருபத்தி நாலு. ஓவர் முதல் பந்து. குட் ஷாட் அங்கே கேப்பில் ஆல் ட்ராவல் ஆகல.
ஐந்தாவது ஓவரில் முதல் பந்து.
இங்கே ரெண்டு ரன் புஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே பேக்கப் இல்லை, சரியான பேக்கப்புங்க. என் பக்கத்துலேருந்து ஓடி போய் பிடிச்சாரு.
இந்த பந்திற்கு இரண்டு ரன்கள்.
Two run. வா what a பாலுங்க, ஏக்கர் முறை டாட்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட
வா what a pace.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
Umpire signal one bounce.
இந்த பந்திற்கு Dot.
Body attack dot.
சிறந்த முறை
Oh full toss சரியாக கனெக்ட் ஆகல.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள். லாஸ்ட் பால் ஒரு டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்டாக மாறுமா? விக்கெட்.
நல்ல டேக்கன் கீப்பர் நல்ல ஓவர் போட்டு முடிச்சிருக்காரு. ஸோ அஞ்சு ஓவருக்கு இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். ஆறாவது ஓவர் முதல் பந்து. பெரிய ஷாட் அங்கே ஃப்ளாட்டாக நல்ல ஒரு ட்ரை. ஆறுங்க, இவர் அடிக்கக்கூடிய ரெண்டாவது சிக்ஸு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
நல்ல டேக்கன், ஒரு ரிவெஞ்ச் பால்னு சொல்லலாம். நியூ பேட்ஸ்மேன் இளங்கோ ஸ்ட்ரைக்கில் டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்புங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
அகேன் ஒரு விக்கெட். பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் இழக்கிறாங்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். இளங்கோ வந்தார் சென்றார். நியூ பேட்ஸ்மேன் சகா ஸ்ட்ரைக்கில். இந்த பால் விக்கெட்டாக இருந்தால் ஆர்டிக் கமிட்டியில் இரநூறுபா சொல்லியிருக்காங்க.
ஆர்டிக்கான சான்ஸுங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஐயோ விட்டுட்டாங்க.
ஆர்டி விக்கெட் மிஸ் ஆயிடுச்சுப்பா.
ஆர்டிக் மிஸ், இரநூறுபா மிஸ். ஒரு லைஃப்பை தராங்க சகாவுக்கு. Good shot.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
ஒரு லைஃப்பை கொடுத்தா அப்படி தான் அடிப்பன்ற மாதிரி அடிச்சிருக்காரு. மிகப்பெரிய ஒரு ஆறு அந்த திசையில் அடிக்கக்கூடிய சகா. அக்ராஸ் ஓவர் ஒன்று கரெக்டாக போட்டார். Dot over. So ஆறு ஓவருக்கு முப்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க. கடைசி ஓவரை போட சிலம்பு. முதல் பால் ஒரு ஏஜ், பேக் திசையில் ஃபீல்டர் விரட்ட.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு
ஸோ பவுண்ட்ரிங்க. ஃபஸ்ட்டு பால் ஒரு அவுட் சைடு எட்ஜில் ஒயிட்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட
ரீபால் ஒரு எட்ஜுங்க. கீப்பர் கையில் புகுந்தது, விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் நல்ல ஒரு கட் ஷாட்டு பாயிண்டில்
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
மிஸ்ஃபீல்டு, டூ ரன்.
இந்த பந்து
சுடேஜ் நல்லா டேக்கணுங்க இங்கே பின்னாடி. Wicket. New batsman Sekar defence, wicket. Across leg bye,
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து
விக்கெட்.
விக்கெட்.
நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு target for Raina C C. Second half start ஆயிடுச்சு. ஸோ ஸ்ட்ரைக்கில் ஆனந்த் முதல் ஓவரை போட சேகர்.
நடுவர் தீர்ப்பு இறுதி.
ஃபர்ஸ்ட் பால் வித்தியா கொடுக்காத பந்து,
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு
சிங்கிள். டாஸ் பால் அங்கே கேப்பில் ஆளே இல்லை, கண்டிப்பாக பவுண்ட்ரி.
சிறந்த முறையில் தூக்கி எறியப்பட்ட பந்து நான்காக மாறுமா? இந்த பந்திற்கு நான்கு ரன்கள்.
குட் ஷாட், கரெக்டாக பார்த்து பிக் பண்ணி அடித்தார் பேட்ஸ்மேன்.
போர்.
ஜெர்சி நம்பர் பதினாறு. நல்ல ஒரு டிஃபென்ஸ் கேப்பில்
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா? நான்குக்கு வாய்ப்புள்ளது.
Two run. Again ஒரு டிஃபென்ஸ்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
ஒரு பால் வந்தால் தான் ஃபனிஷ் பண்ணுறாங்க, இல்லைன்னா கீழே தட்டுறாங்க.
இல்லை. இந்த பந்திற்கு ஒரு ஓட்டம்.
ஒரு சிங்கிள். ஸோ அடிக்க வேண்டிய பந்தை மிஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து. தண்ணி கொடுங்கப்பா பேட்ஸ்மேனுக்கு.
ஸோ இங்கே கார்டெல்லாம் யூஸ் பண்ணி விளாடுங்க தயவு செஞ்சு. ஸோ அவரால் ஒன்றுமே முடியல, துடிக்கிறாரு.
தண்ணி தண்ணியை தருமா இருப்பா.
லோ புல்டாஸ் கீழே அடிச்சுட்டு
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்து நான்கு பெறுமா? ஒரு சிறந்த ஃபீல்டர் மூலம் பந்து தடுக்கப்பட்டது.
ஒரு சிங்கிள்.
இந்த பந்திற்கு
ஸோ ரெஸ்டடுனாலும் எடுக்க மாட்டேங்கிறார், நான் விளையாடியே ஆகும்னு சொல்லிட்டு விளையாடுறாரு ஆனந்த்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஓவர். ஸோ ஒரு ஓவருக்கு ஒம்பது ரன் விளையாடி இருக்காங்க ரைனா சிசி. ஸோ ரெண்டாவது ஓவரை போட சகா. ஃபர்ஸ்ட் பால் டாஸ் பால், நல்லா வேற கீப்பர் பிடிச்சிட்டாரு, இல்லைன்னா அது கண்டிப்பாக பவுண்ட்ரி.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு ரன் எதுவும் இல்லை. டாட்.
இந்த பால் லெக் பை டாட்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்தும் சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
எட்டு தட்டு, அங்கே நல்ல ஃபீல்டு, குருவி மாரி பறந்து போய் பிடிச்சாரு.
இந்த பந்து நான்காக மாறுமா? சிறந்த ஃபீல்டர் மூலம் தடுக்கப்பட்டது. இந்த பந்திற்கு ஒரு ஓட்டம்.
ஒரு சிங்கிள்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
பெரிய ஷாட்டுங்க, அங்கே ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போல கையிலே போய் சிக்கிருக்கு, விக்கெட்.
விக்கெட். சிறந்த
ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் டிஃபென்ஸ் மைண்ட் ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க, டாட்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு ரன் எதுவும் இல்லை. டாட்.
பெரிய சுற்று, அகைன் டாட், ஓவர்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்துப்பா. இந்த பந்திற்கும் ரன் எதுவும் இல்லை.
ஸோ இந்த ஓவரை ஒரே ரன்னுக்கு போட்டு முடிச்சிருக்காரு. ஸோ அணியின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓவருக்கு பத்து ரன்னு. Prize entry மேட்ச்னா அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு.
தனது பணியை Nanban Tamil.
மூணாவது ஓவரை போட சேகர், அவருக்கான ரெண்டாவது ஓவர்.
மூன்றாவது ஓவர் முதல் பந்து.
ஃபஸ்ட்டு பாலு நல்ல ball, dot.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு ரன் எதுவும் இல்லை. Dot.
Low full toss,
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு
single, leg bye single. சுவிட்ச் முயற்சி. ஸோ இங்கே ஒரு மிஸ்ஃபீல்டுங்க, கீப்பர் நழுக விட
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்து நான்கை கடக்குமா? கடக்குமா?
இங்கே பவுண்ட்ரி.
கடந்து விட்டது.
அவர் போட்ட பேஸுக்கே போயிடுச்சு தெரிச்சுன்னு.
இந்த பந்திற்கு
அகைன் சுவிட்ச் முயற்சி, லெக் பை, இந்த வச்சு முன்னாடியே கிடக்கு, சிங்கிள்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்துப்பா.
குட் பால்,
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்து இரண்டு ஓட்டங்களை பெறுமா?
சிங்கிள். சுவிட்ச் முயற்சி, run out chance,
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து. சிறந்த fielding. ஓ
single, over.
over.
So மூணு ஓவருக்கு பால் டு பால் பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க ரைனா சிசி. நாலாவது ஓவரை போட Dinesh, first ball full toss ball miss பண்ணியிருக்கார், டாட்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு ரன் எதுவும் இல்லை.
சுவிட்ச் முயற்சி, டாட்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து. ரன் எதுவும் இல்லை. மீண்டும் மீண்டும்
குட் ஷாட், அங்கே நல்ல ஃபீல்டு.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்துப்பா. இந்த பந்திற்கு இரண்டு ஓட்டங்களை பெறுமா?
ஸோ தடுத்து போட்டுருக்கார், ஒரு சிங்கிள். What a ball, dot.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு ரன் எதுவும் இல்லை.
தேவையான டாட்டை போட்டுன்னு இருக்கார் தினேஷ்.
டாட்.
ஓ ஒரு இன்சைட் எட்ஜ்,
சிறப்பாக வீசப்பட்ட பந்துப்பா. இந்த பந்து இரண்டு ஓட்டங்களை பெறுமா?
ஸ்டிக்கிலே போட்டிருக்கோம், மிஸ்ஸுங்க.
இல்லை. ஒரு சிறந்த ஃபீல்டர் மூலம் ஒரு ரன்.
ஒரு லைஃப் தான் சொல்லலாம்.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
நைஸ் பாலுங்க, நல்ல ஒரு அடி அங்கே.
இல்லை, நான்கு.
உங்க ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி.
நான்கு ஓவர் முடிவில்.
ஸோ நாலு ஓவருக்கு இருபத்தி நாலு. இன்னும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பாலுக்கு இருபத்தி மூணு ரன் விளாடணும். அஞ்சாவது ஓவர் முதல் பந்து சுவிட்ச் ஹிட், கேட்சுக்கான வாய்ப்புங்க.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
தேவையான ஒரு விக்கெட்டுன்னு சொல்லலாம்.
இல்லை, விக்கெட்.
விக்கெட்டாகி வெளியேறார் Anand. Good bowling for Vijay. New batsman ஸ்ட்ரைக்கில் பாடி அட்டாக்,
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு இரண்டு ஓட்டங்கள் பெறுமா?
கேப்பில் தட்டி விட்டு
ரன் அவுட்டுக்கு வாய்ப்புண்டா?
டூ ரன் புஷ் பண்ணிட்டாங்க. பெரிய ஷாட்டுங்க, கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து தென்னந்தோப்பை தாண்டுமா? இந்த கேட்சாக மாறுமா?
நல்ல ஒரு டேக்கன். இந்த ஓவரில் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு அவருக்கு அணிக்காக விஜய்.
கேட்ச், விக்கெட். சிறந்த ஃபீல்டர் பவர்.
நல்ல பவுலிங். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் கேட்சுக்கான வாய்ப்பு அகைன்.
சிறப்பான முறையில் மீண்டும் அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்து ஆறை கடக்குமா? கேட்சாக மாறுமா?
ஸோ அங்கே யார் பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் விட்டுருக்காங்க.
இந்த பந்திற்கு மீண்டும் மீண்டும் சிறப்பாக செய்து கொள்ள.
இரண்டு ஓட்டம். ஒயிட்
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ரீபால்,
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல டேகன் இளங்கோ.
விக்கெட், விக்கெட்.
நிறைய விக்கெட் இழக்கிறாங்க ரைனா சிசி.
ஐந்தாவது ஓவரின் பந்து.
ஆனால் ரன்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஸோ நியூ பேட்ஸ்மேன் சிலம்பு ஸ்ட்ரைக்கில் wide reball defence mind dot.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து. இந்த அணி பரிசுக்கு தகுதி பெறும் அணி என மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பன்னெண்டு பாலுக்கு பதினேழு ரன்னு விளாட்ணும். எல்லாம் ஃபீல்டர்ஸ் எல்லாருமே ஒன்று கூடியிருக்காங்க. ஆறாவது ஓவர் முதல் பந்து சுவிட்ச் முயற்சி.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
அங்கே கேப்பில் ஃபீல்டர் விரட்ட பவுண்ட்ரிங்க, நல்லா ட்ரை பண்ணார்.
நான்கை பெற ஓடியது. ஃபோர். நல்ல ஒரு முயற்சி ஃபீல்டரிடம் பட்டு இருந்தாலும் பந்து தன்னை தாண்டி ஓடியது.
சுவிட்ச் முறையில் ஒரு பவுண்ட்ரி. இந்த பால் கேப்பில்
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்து நான்கை கடக்குமா?
கண்டிப்பாக அதுவும் பவுண்ட்ரிங்க. தேவையான ரெண்டு பவுண்ட்ரின்னு சொல்லலாம்.
கடந்து விட்டது. இந்த பந்திற்கு நான்கு ரன்கள் பந்து என்பதை மீண்டும் மீண்டும் பேட்ஸ்மேன் கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
Good shot. So Arctic boundary அடித்தா இரநூறு.
சரியான அடி. இந்த பந்து ஹாட்ரிக்கை கடக்குமா?
ஃபுல் டாஸ் கண்டிப்பாக அது பவுண்ட்ரிங்க.
Umpire four, Hat-trick four.
boundary, Arctic boundary.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஒரு டிஃபென்ஸுங்க.
இந்த பந்து இரண்டு ஓட்டங்களை பெறுமா?
சிங்கிள்
இல்லை. சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
ஃபுல் டாஸ் அங்கே கேப்பில் boundary.
Four.
Match win by Raina C C. Good batting சொல்லலாம்.
Match draw.
So next மேட்ச்சில் மீட் பண்ணலாம்.